வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஜிடி நாயுடு அவர்களை பற்றி அறிந்து கொள்வோமா? இந்தியாவிலேயே முதன் முறையாக முழுக்க முழுக்க உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மின் மோட்டாரை தயாரித்த மாநிலம் தமிழ்நாடு. தயாரிக்கப்பட்ட வருடம் 1937. தயாரித்தது யார் தெரியுமா? கோவை மாவட்டம் கலங்கல் என்ற கிராமத்தில் விவசாயி ஒருவனுக்கு மகனாக பிறந்த அச்சிறுவனுக்கு பள்ளி கல்வியின் மேல் நாட்டமில்லை. எனவே பள்ளியிலிருந்து வெளியே அனுப்பப்பட்டான். பள்ளி கல்வி தலையில் ஏறாமல் போகவே ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்தான் அச்சிறுவன். ஒரு நாள் அவ்வழியே வந்த பிரிட்டிஷ்காரரின் மோட்டார் பைக் பழுதாகி நடுவழியில் நின்றுவிட்டது. பைக் என்பதே அரிதிலும் அரிதான அக்காலகட்டத்தில் அதை பழுது பார்க்கும் நிபுணத்துவம் குறைந்ததே இருந்தது. நட்ட நடுவழியில் வெள்ளைக்காரர் திணறுவதை பார்த்து அங்கு ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்த அச்சிறுவன் ஓடி வந்து பைக்கை பிரித்து மேய்ந்து பழுது நீக்கி அதை ஓடும் நிலையில் தயார் செய்து தந்தான். அன்றுதான் அதுவரையிலும் அச்சிறுவன் மனதில் தீப்பொறியாயிருந்த விஞ்ஞான தாகம் கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. உடனடியாக தன் கிராமத்தை விட்டு வெளியேறி கோவையில் ஒரு உணவகத்தில் எழுத்தர் பணியில் சேர்ந்தார். அதில் வந்த பணத்தை சேமித்து ஒரு மோட்டார் பைக் வாங்குவதே அவரது திட்டம். பல மாத சேமிப்பில் அவரால் ஒரு மோட்டார் பைக்கை வாங்க முடிந்தது. வாங்கிய கையோடு அதை பகுதி பகுதியாக பிரித்து அது பணி செய்யும் விதத்தை ஆராய்ந்து பின் மீண்டும் ஒன்று சேர்த்தார். அதன் பின் சின்ன சின்ன இயந்திரவியல் பணிகளை செய்யும் மிகச்சிறிய பொறியியல் பட்டறையை அமைத்தார். அன்று தொடங்கிய அந்த பயணம் இந்திய அளவில் அறிவியல் துறையில் பல ஆகாய சாதனை செய்தது. யார் அவர் என புதிராக இருக்கிறதா? 1945இல் நடந்த சம்பவம். இந்தியாவில் முதல் பாலிடெக்னிக் கல்லூரி அது. அக்கல்லூரியின் முதல்வர் கூட அவர்தான். ஆனால் அவரோ பள்ளி படிப்பையே தாண்டாதவர். ஆனாலும் தொழில்நுட்ப அறிவியல் அவருக்கு நிகராக வேறு எவரும் இல்லாத காரணத்தினால் அவரையே அப்பதவியில் அமர்த்தியது அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கம். பிரிட்டிஷ் அரசால் தயாரிக்கப்பட்ட அக்கல்லூரியின் பாடத்திட்டத்தை மறு ஆய்வு செய்த அவர், பொறியியல் படிப்புக்கு 4 ஆண்டுகள் தேவையில்லையே, அது மாணவர்களின் பொன்னான நேரத்தை வீணடிக்கும், 2 ஆண்டுகள் போதும் என்று மாற்றத்தை கொண்டு வர பரிந்துரை செய்தார்.
ஆனால் அதை பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒப்புக்கொள்ளவில்லை. உடனடியாக அக்கல்லூரியின் முதல்வர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்தார். இதில் வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், அவர் அளித்த நன்கொடைகளாலும் அவரின் அயராத முயற்சியாலுமே தான் இந்தியாவின் முதல் பாலிடெக்னிக் கல்லூரியான அது கோயம்புத்தூரில் அமைந்தது. அவர் நன்கொடை தந்து அவரால் உருவாக்கப்பட்ட அந்த கல்லூரியின் முதல்வர் பதவியை அவர் ராஜினாமா செய்தார். அந்த கல்லூரிதான் துவக்கத்தில் ஆர்தர் ஹோப் கல்லூரி என்று பெயரிடப்பட்டு பின்னர் கோயம்புத்தூர் அரசு தொழில்நுட்ப கல்லூரி என்றானது. புகைப்பட கருவியான கேமராவை பார்த்தாலே அதை ஏதோ ஒரு துப்பாக்கியை பார்ப்பது போல மக்கள் பதறி புகைப்படம் எடுத்தாலே ஆயுள் குறைந்துவிடும் என்று திடமாக நம்பிய 1930களில் காலகட்டத்தில் அதிலும் ஒரு தனி நபர் ஒருவர் கையில் கேமரா இருப்பதும் அதை அவர் கையாள்வதும் வானத்தில் 11 போட்டு காட்டும் சாகசத்திற்கு நிகராக பார்க்கப்பட்ட அந்த காலகட்டத்திலேயே அவரிடம் கேமரா இருந்தது. அதுவும் அவரே வடிவமைத்த கேமரா. அதை கொண்டு 1935இல் இங்கிலாந்தில் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் இறந்த பொழுது அவரின் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியை அப்படியே படம் பிடித்தார். இங்கிலாந்திலேயே படம் பிடித்தவர் இந்தியாவில் சும்மா இருப்பாரா? நேதாஜி, காந்தி, நேரு, காமராஜர், பசும்பொன் தேவர், பெரியார் என்று அவரின் கேமராவில் அகப்படாத பிரபலங்களே இல்லை. 1937இல் முதன் முதலில் இந்தியாவில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் எலக்ட்ரிக் மோட்டாரை தயாரித்தது அவருடைய UMS நிறுவனம்தான். 1940களிலேயே ஒரு முழு வீட்டையும் அஸ்திவாரம் தொடங்கி முழு கட்டிடம் வரையில் 8 மணி நேரத்தில் கட்டி முடித்து காட்டினார் அவர். 1940களிலேயே மிக மிக மெல்லிய பிளேடுகளை கொண்ட தானியங்கி முகச்சவர கத்தியை வடிவமைத்தார். அது ஜெர்மனியில் பல பரிசுகளை வென்றது. 1952இல் இரு நபர்கள் மட்டும் பயணம் செய்யும் வகையில் பெட்ரோலில் இயங்கும் காரை அவர் வடிவமைத்து தயாரித்தார். இவ்வாறு பல சாதனைகளை நிகழ்த்திய நம் இந்திய நாட்டு விஞ்ஞானி, கொங்கு மண்டலத்தின் தங்கம் கோபாலசாமி துரைசாமி நாயுடு, சுருக்கமாக GD Naidu அவர்கள். கல்வி இல்லையே, பணம் இல்லையே, வசதி இல்லையே, வாய்ப்புகள் இல்லையே என்று இல்லைகளை பட்டியலிட்டு இயலாமையில் இருக்காமல் நாம் நிற்கும் அந்த புள்ளியிலிருந்துதான் உலகமே துவங்குகிறது. நாமே நமக்கு மூலதனம். புறக்கணிப்புகளையும் அவமானங்களையும் கண்டு நோகாமல் அவற்றை சேர்த்து வைப்போம். நாம் வெற்றி விழாவில் மற்றவர்கள் அதை பெருமையாக பேசுவார்கள் என்று நினைக்கத் தொடங்கினால் நம் வெற்றியை பதிவு செய்ய வரலாறு காத்திருக்கிறது என்பதற்கு பெரும் உதாரணமாக வாழ்ந்து காட்டிய அந்த மாமேதையின் 48வது நினைவு நாள் இன்று. நன்றி, வணக்கம்.